அண்மை செய்தி. தமிழகம் மற்றும் புதுவையில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நேற்றைய தினம் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நேற்றைய தினம் இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இன்று காலை 8:30 மணி அளவில் கிட்டத்தட்ட ஒடிசா பூரியிலிருந்து 50 கிலோமீட்டருக்கு தென்கிழக்கே, கோபால்புரியிலிருந்து 140 கிலோமீட்டர் கிழக்கு வடகிழக்கேவும், பாரதீப்பிலிருந்து 90 கிலோமீட்டர் தெற்கிழக்கே என கலிங்கப்பட்டினத்திற்கு கிட்டத்தட்ட 260 கிலோமீட்டர் கிழக்கு வடகிழக்கே நிலை கொண்டிருக்கிறது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மதியத்திற்கு, அதாவது இன்னும் சற்று நேரத்திற்கு மேலாக ஒடிசா கடற்கரையை பூரிக்கு அருகில் கடக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இது மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நள்ளிரவு போல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சற்று வலு குறையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை மட்டுமின்றி 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசவும் வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி வரக்கூடிய 15ஆம் தேதி வரையிலும் கூட தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், நாளை தினம் வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை இந்த பகுதிகளிலெல்லாம் பெய்வதற்கான வாய்ப்பும் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை மன்னார் வளைகுடா, தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள், வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள், அரபிக்கடல் பகுதிகள், தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள் உள்ளிட்ட பல்வேறு கடற்பரப்புகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதன் காரணமாக அந்த பகுதிகளுக்கெல்லாம் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து புயலாக வலுப்பெற்று கரையை கடக்க இருக்கக்கூடிய நிலையில் குறிப்பாக ஆந்திர பகுதிகளுக்கு இன்றைய தினம் அதிகனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பில் கொடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி கேரள பகுதிகளிலும் கூட கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வரக்கூடிய இந்த ஒரு வாரத்தில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகம் மற்றும் புதுவையில் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.